விவிலியம் அறிவோம் வணக்க அன்பர்களே இன்று நாம் அறிய போகும் பகுதி ஒன்று குருந்தியர் அதிகாரம் பன்னிரண்டு சகோதரர் சகோதரிகளே தூய ஆவியார் அருளும் கொடைகளை குறித்து பார்ப்போம் அவற்றை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதே என் விருப்பம் நீங்கள் பிற இனத்தவராய் இருந்த சிலைகள் பால் ஈர்க்கப்பட்டு தவறாக வழிநடத்தப்பட்டீர்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள் கடவுளின் ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு பேசும் எவரும் இயேசு சபிக்கப்பட்டவர் என சொல்ல மாட்டார் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர் அன்றி வேறு எவரும் இயேசுவே ஆண்டவர் என சொல்ல முடியாது இது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அருள் கொடைகள் பல வகை உண்டு ஆனால் தூய ஆவியார் ஒருவரே திருத்தொண்டுகளும் பல வகை உண்டு ஆனால் ஆண்டவர் ஒருவரே செயல்பாடுகள் பல வகை உண்டு ஆனால் கடவுள் ஒருவரே அவரை எல்லாரிடமும் எல்லாவற்றையும் செயல்படுத்துபவர் பொது நன்மைக்காகவே தூய ஆவியாரின் செயல்பாடுகள் ஒவ்வொருவரிலும் வெளிப்படுகிறது தூய ஆவியார் ஒருவருக்கு ஞானம் நிறைந்த சொல்வளத்தை அருளுகிறார் இன்னொருவருக்கோ அதே ஆவியார் அறிவு செறிந்த சொல்வளத்தை அளிக்கிறார் அதே ஆவியார் வேறொருவருக்கு நம்பிக்கை அருளுகிறார் அந்த ஒரே ஆவியார் மற்றொருவருக்கு பிணி தீர்க்கும் அருள்கொடையும் அளிக்கிறார் தூய ஆவியார் ஒருவருக்கு வல்ல செயல் செய்யும் ஆற்றலையும் இன்னொருவருக்கு இறைவாக குறைக்கும் ஆற்றலையும் வேறொருவருக்கு ஆவிக்குரியவற்றைப் பகுத்தறியும் ஆற்றலையும் மற்றொருவருக்கு பல்வகை பரவச பேச்சு பேசும் ஆற்றலையும் பிரிதொருவருக்கு அப்பேச்சை விளக்கும் ஆற்றலையும் அருளுகிறார் அந்த ஒரே ஆவியாரே இவற்றையெல்லாம் செயல்படுத்துகிறார் அவரே தம் விருப்பம் போல் ஒவ்வொருவருக்கும் இவற்றை பகிர்ந்தளிக்கிறார் உடல் ஒன்றே உறுப்புகள் பல உடலின் உறுப்புகள் பலவாயினும் உடல் ஒன்றாயிருப்பது போல இருக்கிறார் ஏனெனில் அடிமைகள் ஆனாலும் ஆனாலும் ஒரே உடலாய் இருக்கும்படி திருமுழுக்கு பெற்றோம் அந்த ஒரே ஆவியையே வானமாகவும் பெற்றோம் உடல் ஒரே உறுப்பால் ஆனது அல்ல பல உறுப்புகளால் ஆனது நான் கையல்ல ஆகவே இவ்வுடலை சேர்ந்தவன் அல்ல என கால் சொல்லுமானால் அது அவ் அவ் உடலை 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 சேர்ந்ததில்லை சேர்ந்ததில்லை நான் கண்ணல்ல ஆகவே இவ் சேர்ந்தவன் அல்ல என காது சொல்லுமானால் அது முழு உடலும் கண்ணாயிருந்தால் கேட்பது எப்படி முழு உடலும் காதாயிருந்தால் முகர்வது எப்படி உண்மையில் கடவுள் ஒவ்வொரு உறுப்பையும் தாம் விரும்பியவாறே உடலில் அமைத்தார் அவையாவும் ஒரே உறுப்பாயிருந்தால் உடல் என ஒன்று இருக்குமா எனவே தான் பல உறுப்புகளை உடையதாயிருந்தாலும் உடல் ஒன்றே கண் கையை பார்த்து நீ எனக்கு தேவையில்லை என்றோ தலை கால்களை பார்த்து நீங்கள் எனக்கு தேவையில்லை என்றோ சொல்ல முடியாது மாறாக உடலில் மிக வலுவற்றனவாய் தோன்றும் உறுப்புகளே மிகவும் தேவையானவாய இருக்கின்றன உடலின் மதிப்பு குறைவான உறுப்புகள் நமக்கு தோன்றுபவற்றிற்கே நாம் மிகுந்த மதிப்பு கொடுக்கிறோம் நம் மறைவான உறுப்புகளே மிகுந்த மதிப்பு பெறுகின்றன மறைந்திராத நம் உறுப்புகளுக்கு அது தேவையில்லை மாறாக மதிப்பு குறைந்த உறுப்புகளுக்கு மிகுந்த மதிப்பு கொடுத்தே கடவுள் உடலை ஒன்றித்து உருவாக்கினார் உடலில் பிளவு ஏற்படாமல் ஒவ்வொரு உறுப்பும் மற்ற உறுப்புகளின் மீது ஒரேவித கவலை கொள்ள வேண்டும் என்றே இப்படி செய்தார் ஒரு உறுப்பு துன்புற்றால் அதனுடன் மற்ற எல்லா உறுப்புகளும் சேர்ந்து துன்புறும் ஒரு உறுப்பு பெருமை பெற்றால் அதனுடன் மற்ற எல்லா உறுப்புகளும் சேர்ந்து மகிழ்ச்சியுறும் நீங்கள் கிறிஸ்துவின் உடல் ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள் அவ்வாறே திருச்சபையிலும் கடவுள் முதலாவது திருத்துதர்களையும் இரண்டாவது இறைவாக்கினர்களையும் மூன்றாவது போதகர்களையும் பின்னர் வல்ல செயல்கள் செய்வோர்களையும் அதன் பின் பிணி தீர்க்கும் அருள் பெற்றவர்கள் துணை நிற்பவர்கள் தலைமையேற்று நடத்துபவர்கள் பல்வகை பரவச பேச்சு பேசுகிறவர்கள் ஆகியோரையும் ஏற்படுத்தினார் எல்லாருமே திருத்துதர்களா எல்லாருமே இறைவாக்கினர்களா எல்லாருமே போதகர்களா எல்லாருமே வல்ல செயல் செய்பவர்களா இல்லை எல்லாருமே பிடி தீர்க்கும் அருள் பெற்றவர்களா எல்லாருமே பரவச பேச்சு பேசுகிறவர்களா எல்லாருமே விளக்கம் அளிப்பவர்களா இல்லையே எனவே நீங்கள் மேலான அருள்கொடையையே ஆர்வமாய் நாடுங்கள் எல்லாவற்றையும் விட சிறந்த நெறி ஒன்றை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்